அதே டைலர் அதே வாடகை அப்படின்ற மாதிரி டெய்லி அதே குக்கிங் அதே க்ளீனிங். ஆர்டினரி லைஃப்பை எக்ஸ்ட்ராடினரி லைஃபாக மாற்றிடுவோமா? இந்த விலாகை ஃபுல்லாக பாருங்கள். Hello, good day to all. Welcome back to our channel, The Home Director. Useful and informative vlogsக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸும் லக்ஸரியான லைஃபை மட்டும்தான் எக்ஸ்ட்ராடினரி லைஃப் அப்படின்னு நம்மள நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம் இல்லையா? அதோட வெளிப்பாடு தான் நம்ம கிட்ட யாராவது வந்து உங்கள் லைஃப் எப்படி போகுது அப்படின்னு கேட்டால், என்ன ஏதோ போகுது, அதே குக்கிங் அதே க்ளீனிங், ரொம்ப போர்டாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்னையிலேருந்து நம்ம எல்லாரோட லைஃப்பையும் எக்ஸ்ட்ராடினரியாக மாற்றிடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் பார்த்துடலாம். பேன் கேக்கை விட ஹெல்த்தியான ரெசிபி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து சொல்கிறேன். ஒரு செவ்வாழை, ஒரு 10-15 பாதாம், கொஞ்சம் ஏலக்காய், உங்களுக்கு ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு 2 கப் கோதுமை மாவு அப்படின்னா 2 ஸ்கூப் அல்லது ஒரு அரை கப் அளவுக்கு வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து ரவா சேர்த்து இந்த கிரைண்ட் பண்ண பேஸ்ட்டே அது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு ஒரு பேன் கேக்கு நம்ம செய்கிற அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்வீட்டுக்கு வந்து நான் வெல்லம், பவுட்ரு வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். ரவா வந்து கம்மியாக கலந்திங்கன்னா சாஃப்டாக வரும். கொஞ்சம் நிறைய கலந்திங்க அப்படின்னா ஓரம்லாம் நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். எனக்கு அப்படி தான் பிடிக்கும். அதனால வந்து நான் கொஞ்சம் ரவா எக்ஸ்ட்ரா வந்து சேர்ப்பேன். ரவாவும் உடம்புக்கு நல்லது தான் அப்படின்றதுனால நம்ம ஜாஸ்தி வந்து சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு 2 பக்கமும் நெய் தடவி நம்ம வந்து சுட்டு எடுக்கணும். இந்த பேன் கேக் ஷேப்லேயே அதே மாதிரி உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர்லேயே வேணும்னா நீங்கள் வந்துட்டு மாவை ஸ்ப்ரெட் பண்ணாமல் அப்படியே பன்னு மாதிரி ஊற்றி எடுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஓரங்கள் கிறிஸ்பியாக வரும் நம்ம ரவா சேர்த்துருக்கிறதுனால, அதனால் இப்படி எடுக்கிறேன். இதுக்கு வந்து பசும் நெய் 2 பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நம்மளும் வந்து சாப்பிட்லாம். நான் ஏற்கனவே பவுட்ரு வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால மேலே லைட்டாக ஹனி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன், ஓவர் ஸ்வீட் ஆகிடும் அப்படின்றதுனால. நீங்கள் வந்து வெல்லம் கம்மி பண்ணிவிட்டு ஹனி கூட நீங்கள் நிறையா ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொஞ்சம் முந்திரி சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் லைட்டாக நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டாலும் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி பிஞ்சு சால்ட் சேர்த்துருக்கேன், டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ளீனிங் அண்ட் அரேஞ்சிங் பார்க்கலாமா? நம்ம வந்து எப்பவுமே வீடு வந்து க்ளீன்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் அது நமக்கு ஒரு பெரிய டாஸ்க். ஏன்னா எவ்ரிடே நம்ம சோர்ந்து போகாமல் அந்த வேலையை திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு அந்த ஒரு பாசிட்டிவிட்டி ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். பட் இது எப்படி நமக்கு பிடிச்ச மாதிரி அந்த வேலையை மாற்றிக்கிறது, ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். ஒரு டைமர் செட் பண்ணி நம்ம ஒரு ரேஸில் ஓடுற மாதிரி ஒரு வேலைகளை வந்து செய்கிறதுல எனக்கு ஒரு பெரிய உடன்பாடு கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ராக்ட் ஆகுறோம்ல நம்ம ஒரு சில விஷயங்கள்ல, அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து லிமிட்டேஷன்ஸ் வந்து செட் பண்ணணும். எண்ட் ஆஃப் the டே நம்ம எந்த அளவுக்கு அந்த டேயை ப்ரொடக்டிவாக கொண்டு போயிருக்கோன்ற பாசிட்டிவிட்டி மட்டும் நமக்கு போதும். சம்டைம்ஸ் வந்து நம்ம ஏதாவது மியூசிக் கேட்டுக்கிட்டே க்ளீனிங் ஒர்க் பண்ணுவோம். சம்டைம்ஸ் யாருக்கிட்டையாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அல்லது நம்ம அம்மா கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டே க்ளீனிங் ஒர்க் பண்ணுவோம். அது வந்து வேலை கொஞ்சம் ஜாலியாக முடிகிற மாதிரி இருக்கும். ஆனால் சம்டேஸ் வந்து எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு ரொட்டீன் அப்படின்றதுனால ஐயையோ இதை பண்ணியே ஆகணுமே அப்படின்ற ஒரு கட்டாயம் கூட நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்பீக்கரில் வர்ற மியூசிக் டைரக்டரும் நம்ம கூட ஃபோனில் பேசுகிறவங்களுமே நம்ம கடவுள் மாதிரி தெரிவாங்க. எப்படி வந்து இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு விஷயத்தை தள்ளி போடுறது எப்படி ஒரு சாதாரண ஒரு விஷயமோ, அதே மாதிரி தான் நம்மளை நம்ம புஷ் பண்ணிக்கிட்டு கட்டாயப்படுத்திக்கிட்டு நம்ம ஒரு வேலையை செய்கிறது ரொம்பவே ஒரு ஆர்டினரியான ஒரு விஷயந்தான். ஸோ வந்து நான் உங்களுக்கு சின்னதாக ஒரு டிப் சொல்கிறேன். எப்போவுமே நம்ம ஒரு மைண்ட் செட் வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். இது என்னோட வீடு, இது எப்போவுமே க்ளீன்டாக தான் இருக்கும், பாசிட்டிவ் வைப்போடு தான் வச்சுருப்பேன், நான் ஒன்றும் லேசி கிடையாது. இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்லேயே டெய்லியும் உங்கள் வீட்டை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பிஃபோர் கிளிப் ஆஃப்டர் கிளிப் வந்து எடுத்து பாருங்கள். இப்போ இனிமேல் டீப் க்ளீனிங் பண்ணுற வேலையும் இருக்காது, க்ளீனிங் பண்ணுற வேலை ஒரு போராகவும் இருக்காது. இனிமே ஆர்கனைஸ்டாக ஈஸி டு அக்சஸாக வீட்டை வச்சுருக்கிற நீங்கள் சூப்பர் க்ளீனாக பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுற உங்கள் வீடும் எக்ஸ்ட்ராடினரி தானே. குக்கிங் ரொட்டீனை நம்ம எப்படி எக்ஸ்ட்ராடினரியாக மாற்றலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்ட்ராடினரி ரெசிபி வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு ஆந்திரா பேஸ்டு மீன் குழம்பு. இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்து ஊற வச்சுட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷில் வந்து கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு சால்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 2 காய்ந்த மிளகாய், ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு 20 பல் பூண்டு எல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூடவே வந்து தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணி அது கூட கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்து அதையும் நல்லா டீப் ஃப்ரை வந்து பண்ணிவிட்டு கூடவே தக்காளி அப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு கடைசியாக நம்ம அம்மா பிராண்ட் மசாலா வச்சுருப்போம்ல, அம்மா அரைச்சி கொடுக்குற மசாலா தான் அப்படி சொன்னேன். அந்த மசாலா தேவையான அளவு அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பேஸ் ரெடி ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போது அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து ஃபுல்லாக கீர்ந்து சேர்த்துருக்கேன். அவங்க வந்து 6லேருந்து 8 மிளகாய் வரைக்கும் கூட யூஸ் பண்ணுவாங்க. அந்த காரம் நமக்கு செட் ஆகாது. ஸோ வந்து குழம்பு கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு திரும்ப வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்து வதக்கிட்டு ஊற வச்சிருந்த ஃபிஷ்ஷை வந்து அந்த பேனில் மாற்றிட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஃபிஷ்ஷை வந்து 2 சைடும் திருப்பி போட்டு லைட்டாக வந்து குக் பண்ணி ஆஃப் பண்ணேன். ஏன்னா வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ரா ஸ்மெல் வரும் அப்படின்றதுனால. ஆனால் 2 நிமிஷத்துக்கு மேலே வந்து ஃபிஷ் வெந்துருச்சு அப்படின்னா வந்து குழம்புல உடைய ஆரம்பிச்சிரும். ஸோ ஒரு 2 மினிட்ஸ் தான் லைட்டாக வந்துட்டு அப்படியே ஒரு சாட்டை மாதிரி பண்ணி ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது வேற ஒரு கடாயில் புளி கரைசல் தண்ணியையும் அரைச்சி வச்ச மசாலாவையும் கலந்துட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா குழம்பு கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு வந்து திக்காக வந்து கொதிக்க வச்சுட்டேன். சால்ட் வந்து நான் 3ஆக பிரித்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஃபிஷ்ஷில், கொஞ்சம் தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் குழம்புல சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அது அதுக்கு தேவையான உப்பு அங்கங்கே வந்து சேர்த்துருக்கேன். இப்போது குழம்பு வந்து திக்காக ரெடியானதுக்கப்புறம் ஃபிஷ் இருக்குல்ல, அந்த ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த குழம்பு வந்து அதில் மாற்றிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் குக் பண்ணி அப்படியே வந்து ஆஃப் பண்ணி ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஆற வச்சுட்டேன். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தூவி சர்வ் பண்ணால் வேறு லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணுறதுனால நம்மளோட கிச்சனும் குக்கிங்கும் வந்து நமக்கு போர் அடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி ஒரு வீக் பிளான் வந்து ரெடி பண்ணிவிட்டு, அதாவது இந்த வாரம் ஃபுல்லாகவே நான் ஹெல்த்தியாக தான் குக் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பேஸ்டில் ஹெல்தி வீக் பிளான் வந்து ஒன்று ரெடி பண்ணி daily different different new recipes, ஆனால் ஹெல்த்தியான ரெசிபிஸ் அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்ம ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட குக் பண்ணும்போது அந்த வீக் எண்டில் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண டிஷ்ஷஸோட அவுட்கம் கொடுக்குற ஹாப்பினஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த வீக் ஃபுல்லாகவே நான் வந்து ஹெல்த்தியாக குக் பண்ணியிருக்கேன் அப்படின்ற அந்த மன திருப்தியாக இருக்கட்டும், இது ரெண்டும் சேரும்போது உங்களோட குக்கிங் எக்ஸ்ட்ராடினரி தானே.
இன்னொரு முக்கியமான டிப்பு வந்து நான் சொல்கிறேன். நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம லைஃப்பும் நம்ம ஃபேமிலியும் நம்ம வீடும் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஃபீல் கொடுக்கணும் அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ராடினரியான எனர்ஜி தேவை. ஸோ அதுக்கு வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி டிஷ்ஷஸை வந்து நம்ம குக் பண்ணி நமக்கு பிடிச்ச மாதிரி சர்வ் பண்ணி நம்ம சாப்பிட்ணும். நமக்கு சர்வ் பண்ணுறதே இல்லை, நம்ம வந்து ஃபேமிலிக்கு தான் வந்து பார்த்து பார்த்து எல்லாமே செய்கிறோம். ஸோ நமக்காக வந்து ஸ்பெஷலாக ஒரு சர்வ் பண்ணி சாப்பிட்றது, ஒரு பிடிச்ச ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் வந்து குக் பண்ணி சாப்பிட்றதுன்றதை நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணுறோம். ஸோ அது வந்து ரொம்பவே முக்கியம். உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸை வந்து குக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம வீடு வந்து க்ளீன்டாக தான் இருக்குது, ஆர்கனைஸ்டாக தான் இருக்குது அப்படின்னா கூட சின்ன சின்ன டெக்கரேஷன்ஸ் வந்து வீட்டுக்கு பெரிய அளவில் அழகு சேர்க்கும். நிறைய டெக்கார் ஐட்டம்ஸ் காஸ்ட்லியாக இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி தான் நம்ம வீட்டை அழகுபடுத்தணும் அப்படின்லாம் கிடையாது. அதுவே மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். சின்ன சின்ன டெக்கார் ஐட்டம்ஸ் நம்ம பட்ஜெட்டில் ஒவ்வொன்றா வாங்கி நம்ம வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். அது வந்து சிம்பிளாக நீட்டாக ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஃபீலிங் கொடுக்குற மாதிரியான திங்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து க்ரியேட் பண்ணும். அதே மாதிரி கொஞ்சம் காப்பீடு இல்லாமல் நமக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி டெக்கார் ஐட்டம்ஸ் வாங்கி நம்ம வந்து வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து க்ரியேட் ஆகும். சின்ன சின்ன டெக்கரேஷன்ஸ் வந்து பண்ணுறதுனால நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுது அப்படின்னா நம்ம வீடு இப்போது வேற லெவல் எக்ஸ்ட்ராடினரி தானே. கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம லைஃப்பில் நடக்கிற சின்ன சின்ன ஹாப்பி மூமெண்ட்ஸ், சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட்ஸ் கூட செலிப்ரேட் பண்ணுங்கள். நன்றி சொல்லுங்கள். அப்போ தான் வந்துட்டு நம்ம லைஃப் சாதாரண இல்லை, எக்ஸ்ட்ராடினரியான ஒரு லைஃப்பை தான் நம்ம லீட் பண்ணுறோம் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்து நமக்கு வரும். இவ்வளோ நேரம் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் வந்து நம்ம லைஃப்பை எக்ஸ்ட்ராடினரியாக லீட் பண்ணுறதுக்கு. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து நம்ம ஃப்யூச்சர், நம்ம கரியர் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக பில்ட் பண்ணுறதுக்கு நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிற ஒரு விஷயந்தான். Learn new things. At least daily ஒரு 1 hour, 2 hour, 10 minutes ஒரு 4 புது வார்த்தைகள், ஒரு பேஜ் படிக்கிறது, அல்லது வந்து உங்களுக்கு ஒரு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கூட ஒரு நியூ ரெசிபிஸ் வந்து புதுசாக ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நியூ திங்ஸ் வந்து டெய்லி லேர்ன் பண்ணிகிட்டே இருங்க. அது வந்து நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களோட ஃப்யூச்சரை, உங்கள் கரியரை, உங்கள் பேஷனை வந்து எக்ஸ்ட்ராடினரியாக பில்ட் பண்ணி கொடுக்கும். இப்படி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி நம்ம லைஃப்பை அழகாக எக்ஸ்ட்ராடினரியாக நம்ம மாற்றிக்கிட்டு இந்த பாசிட்டிவ் மைண்டோடு நம்ம தொடர்ந்து நம்ம இலக்குகளை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம பிளான் பண்ண வேலைகளை செஞ்சிட்ருக்கும் போதே பிளான் பண்ணாத எக்ஸ்ட்ரா வேலைகள் எத்தனை வந்தாலும் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு அம்மாவாக, நம்ம ஒரு ஹோம் மேக்கராக நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறதே ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃப் தான். ஸோ வந்து இந்த பாசிட்டிவிட்டியோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள், நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும்.
சாதாரண வாழ்க்கையை சரித்திரமாக மாற்றுற வரைக்கும்.
இந்த vlog உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் vlogல நம்ம மீட் பண்ணலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸ் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.